உலுத்ராம் காவல் நிலைய தாக்குதலில் கொல்லப்பட்ட இரண்டு காவலர்களுக்கான இறுதிச் சடங்கில் மலேசியாவின் பேரரசியார் ராஜா ஷதீத் சோஃபியா கலந்து கொண்டார். இங்குள்ள துங்கு லக்ஷ்மணா அப்துல் ஜலீல் மசூதியில் பகாங் மற்றும் பேராக்கில் இருந்து வந்த பாதிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் ஆறுதல் கூறினார். இன்று சனிக்கிழமை காலை பதினொன்று ஐம்பது மணி அளவில் ஜொகூர் காவல்துறை தலைமையகத்தில் உள்ள மசூதியில் இருந்து இறந்தவர்களின் உடல்கள் இறுதிச் சடங்குகளுக்கு பிறகு வெளியே கொண்டு வரப்பட்டன. நாட்டில் எந்த தீவிரவாத குழுக்களின் செயல்பாடுகளையும் போலீசார் தொடர்ந்து கண்காணிப்பார்கள் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். ஜமா இஸ்மாலியா நாட்டுக்கு அச்சுறுத்தல் இல்லை என்றும் சமீபத்தில் உலுத்ராம் காவல் நிலையம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சுயமாக உந்துதல் பெற்ற ஒரு தனி குற்றவாளியின் செயல் என்றும் அவர் கூறினார். கட்சி உறுப்பினர்கள் கட்சிக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று கோரும் பெர்சாத்து நோட்டீஸ் அர்த்தமற்றது என்று Bukit Gantang M P Syed Abu Hussain Hafiz Syed Abdul Fazal தெரிவித்துள்ளார். அவர்கள் என்ன நடவடிக்கை எடுப்பார்களோ அதற்காக தாம் காத்திருக்க தயார் என்றும் இடைத்தேர்தல் நடந்தால் அதில் போட்டியிடவும் தயார் என்றும் அவர் கூறினார். அவர்கள் செய்வது சரியல்ல என்பதை தம்மால் நிரூபிக்க முடியும் என்று தெரிவித்த அவர், மக்களின் மனதை கெடுக்கிறார்கள், அவர்கள் எம்பிக்களை தங்கள் கடமைகளை செய்வதிலிருந்து தொந்தரவு செய்கிறார்கள் என்று அவர் கூறினார். நாடு முழுவதும் அமைதியான சூழல் நிலவிய போதிலும் உலுத்ராம் காவல் நிலையத்தில் நடந்த அதிகாலை தாக்குதலை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். இரண்டு போலீஸ்காரர்கள் கொல்லப்பட்டது மற்றும் ஒருவர் காயமடைந்த விவகாரத்தில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தேசிய காவல்துறை மற்றும் தேசிய பாதுகாப்பு மன்றம் இது போன்ற அதிர்ச்சியூட்டும் சம்பவங்களை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மிகவும் அமைதியான நாடுகளில் ஒன்றாக மலேசியா விளங்குவதோடு உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முன் மாதிரியான நாடு என்று அவர் கூறினார். எனவே பயங்கரவாத பிரச்சனைகளை நம் நாடு எதிர்கொள்ளக்கூடாது என்று அவர் தெரிவித்தார். பயங்கரவாதத்திலிருந்து விடுபடுவதை உறுதி செய்து பல்வேறு இனங்கள் மற்றும் மதங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை பேண வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். எந்த ஒரு பயங்கரவாதத்தையும் ஒழிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது நமது தேசம் என்று அவர் கூறினார். கல்வி அமைச்சின் கீழ் உள்ள பள்ளிகளுக்கு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அதிவேக இணைய சேவை வழங்கப்படும் என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாசில் தெரிவித்துள்ளார். பாயிண்ட் ஆஃப் பிரசன்ஸ் எனும் பாப் திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் இந்த அதிவேக இணைய சேவை வசதி வழங்கப்படும் என்று அவர் கூறினார். மேலும் விலையும் மலிவாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் பத்தாயிரம் பள்ளிகளுக்கு இந்த சேவை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெர்சாத்துவின் அனைத்து முப்பத்தி ஓரு எம்பிக்களும் அறுபது சட்டமன்ற உறுப்பினர்களும் கட்சிக்கு விசுவாசமாக இருக்க கோரிய கடிதத்திற்கு பதிலளிக்க பதினான்கு நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என்று பெர்சாத்து கட்சியின் பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடின் தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையின் கடிதத்திற்கு அவர்கள் பதிலளிக்க தவறினால் அவர்களின் கட்சி உறுப்பினர் பதவி நிறுத்தப்படும் என்று அவர் நினைவுறுத்தினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்த ஆறு எம்பிக்கள் மற்றும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பொறுத்தவரை கடிதத்தில் அவர்களுக்கு கூடுதல் அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டதாக ஹம்சா கூறினார். ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வெளிநாட்டினருக்கு வாகனங்களை வாடகைக்கு விடும் நபர்களை கண்டறிய சாலை போக்குவரத்து துறை ரகசிய நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை கண்டறிய சமூக ஊடகங்கள் பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களை கண்காணிக்கவும் சாத்தியமான வாடிக்கையாளர்களாக ரகசியமாக செல்லவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்தானா நெகாராவில் இரு உள்ளூர் ஆடவர்கள் பாராங்கத்தியுடன் நுழைய முயன்றதை அடுத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட அந்த உள்ளூர் ஆடவர்கள் இருவரையும் ஐந்து நாள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கவிருப்பதாகவும், ஒருவர் இருபத்தி ஒன்பது வயது ஆடவர் என்றும் மற்றொருவர் முப்பத்தி ஏழு வயது ஆடவர் என்றும் முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கோலாலம்பூர் குற்றப்புலனாய்வு துறை ஆணையர் டத்தோ ருஸ்டி முகமது இசா தெரிவித்துள்ளார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.